ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இப்பொழுது நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, புத்தாண்டு பலனை பற்றி. இப்போ பொதுவாகவே நம்ம புத்தாண்டு வருதுன்னா 12 ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தான் எல்லாரும் பார்ப்பாங்க. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா புத்தாண்டு அப்போ பார்த்தீங்கன்னா சூரியன் தனுசுல வந்துடுறாரு. அதே மாதிரி ஜனவரி மாதம் தை மாதம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எப்போதுமே எல்லாருமே ஜனவரி பிறந்தா தை பிறந்தா நமக்கு நிறைய மாற்றங்கள் வருமா அப்படின்னு தான் எல்லாரும் யோசிக்கிறாங்க. இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வருகிறது. அதுவும் இல்லாமல் பஞ்சமி திதியில வருது. பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லும்போது இது வராகினுடைய ஒரு திதியில வருது. அப்படி வரும்போது தனுசுல சூரியன் இருக்கும். ஏன்னா மார்கழி மாதம் முழுதும் வந்து தனுசுல தானே இருக்கும். தை மாதம் தான் மகரத்துக்கு போகும். மார்கழி மாதம் 16ஆம் தேதி தான் ஜனவரி பிறக்குது. அப்படி இருக்கும்போது 12 ராசிக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. சில ராசிக்காரர்களுக்கு அதிக வருமானம் ஈட்டும் வாய்ப்பு வந்து சேரும். அந்த வரிசையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த ராசி அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், அதே மாதிரி சிம்மம், கன்னி, விருச்சிகம், மகரம். இந்த ராசிக்காரர் நான் ரொம்ப இழுக்க விரும்பல, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2024ஆம் ஆண்டு வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் வந்து சேரப்போகிறது. அது முதல்ல நம்ம ரிஷபத்தை பார்ப்போம். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இயல்பிலே கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு திறன் அவங்களுக்கு இருக்கும். இந்த வருகின்ற ஆண்டு நிறைய கிரக மாற்றங்கள் உங்களுக்கு சிறந்த ஒரு சாதக பலனை கொடுக்க போகிறது. ரிஷபராசிக்காரர்கள் சவால்களை சந்திப்பதில் ரொம்ப கை தேர்ந்தவர்கள். கடகடன் பேசுவாங்க. யாரா இருந்தாலும், தெரிஞ்சவங்களா இருந்தாலும் தெரியாதவங்களா இருந்தாலும் அவங்க கிட்ட நல்லா பேசி ஃப்ரெண்ட்ஷிப் ஆகக்கூடிய ஒரு தன்மை, ஒரு குணம் எல்லாம் அவர்களிடம் உண்டு. இந்த கிரக மாற்றத்தால் நிறைய பலன் அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஏற்கனவே ராகு 11ஆம் இடத்துக்கு போயாச்சு.
அதே போல குரு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஜென்மத்துக்கு வரப்போறார். ஜென்ம குருவாக இருந்தாலும் அதனால உங்களுக்கு கெடுபலன் எதுவும் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். எல்லாம் சொல்லுவாங்க ஜென்மத்தில் குரு வந்தால் ராமர் சீதை வனவாசம் போனதுன்னு. சுக்கிரன் வீட்டில் குரு வரார், அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல தொழில்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த 2024ஆம் வருடம் பல வகைகளில் உங்களுக்கு வியாபாரத்தில் ஆகட்டும் தொழிலாகட்டும் முதலீடு செய்து வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே போல மகர ராசி, அதாவது சாரி சிம்ம ராசிக்காரர்கள். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவங்க ரொம்ப கோபக்காரன்னு சொல்லலாம். அவங்கள மாதிரி ஒரு விட்டு கொடுக்குறவங்க யாரும் கிடையாது. சிம்ம ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க கோபம் அதிகமாக வரும். ஏன்னா சூரியனுடைய ஒரு வீடுன்றதுனால கோபம் அதிகமாக வரும், எடுத்தறிஞ்சு பேசுவாங்க, கம்பீரம் அதிகமாக இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தன்மையானவங்க. நீங்கள் அன்பாக பேசிட்டா அப்படியே கவுந்துருவாங்க, அந்த மாதிரி ஆள் அவங்க. அப்படி உள்ள இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த 2024ஆம் ஆண்டு கம்பீரம், தைரியம், அதே போல திறன், எந்த திறன் அவர்களுக்கு இருக்கிறதோ, திறமை இருக்கிறதோ, பயங்கர திறமை உடையவர்களாக இருக்க போகிறார்கள். பிறரை கவரக்கூடிய ஒரு கவர்ச்சிகரமான இயல்பு, இவருடைய பேச்சை மற்றவர்கள் கேட்க வைப்பாங்க. அந்த வகையில ரசனையோட பேசுவாங்க. இந்த ராசியை சேர்ந்தவர் பலர் உயர்வான இடத்தில் இருப்பாங்க. தன்னம்பிக்கை, தைரியம் அனைத்தும் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அதே மாதிரி நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. என்ன ஒரே ஒரு விஷயந்தான் இதுல மைனஸ் என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த ஒரு ஆண்டா இவங்களுக்கு இருக்கும். நிஜமாக சொல்ல போனா சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கு. எந்த ஒரு தொழிலையும் செய்யக்கூடிய திறன், உங்க பேச்சு திறனால் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு தருணம் எல்லாமே இந்த ஆண்டு உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு வராத பணம் வரும், திருமணமும் ஆகும். இப்பவே அந்த பாக்கியம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. இன்னும் 2024ஆம் ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏப்ரல் மாதம் குரு பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு வரும்போது கேதுவை குரு பார்க்கும். அப்போ கோடீஸ்வர யோகத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு தன்மை எப்படி அப்படின்னா, இப்போ வங்கியில நீங்க கடன் வாங்கணும், ஏதோ ஒரு லோன் போடுறீங்க, அதெல்லாம் கிடைக்கும், வீடு வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். எதிர்பாராத விதமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது கன்னிராசி. இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பண ரீதியாக எடுத்து வைக்க இருக்க ஒவ்வொரு அடியும் இனி வெற்றிதான். உன்னிப்பா கவனிக்கணும், நல்லா புரிஞ்சுக்கங்க. உன்னிப்பா கவனிக்க திறன் உங்ககிட்ட இருக்கு. புத்திசாலித்தனமாக முதலீட்டு செய்வதற்கான ஒரு தேர்வுகளை செய்ய அவர்களுக்கு உதவும் இந்த 2024ஆம் ஆண்டு. பல்வேறு நிதி முயற்சிகளில அபாயங்கள் மற்றும் அதன் மூலம் வருமானம் ஈட்டுவதற்கான வழிகள் தெரியும். எந்த ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு அது குறித்து தீர ஆராய்ந்து பின்னரே எடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. அதே போல கன்னிராசி நேயர்கள் ஒரு முறை ஆதி திருவரங்கம் சென்று வாருங்கள். ஆதி திருவரங்கம் அப்படின்னா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆதி திருவரங்கம் விழுப்புரத்துல இருந்து விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து மணலூர்பேட்டைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, திருக்கோவிலூர் சென்று அங்கேருந்து போகணும். ஒரு முறை போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை நிறைய மாற்றத்தை கொடுக்கும். இதுவரைக்கும் நிறைய நோய் நொடி பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை எல்லாம் இருந்தது, பண பிரச்சனை இருந்தது, எல்லாம் இருந்தது. இனி வாழ்க்கையில் கொஞ்சம் மாற்றங்கள் நிறைய வரப்போகுது, பணம் நிறைய வரப்போகுது. ஆனால் விரயத்தை பண்ணாமல் சுப விரயமாக மாற்றிக்கிட்டீங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருட காலமாகவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வராங்க. இதில் நிறைய பேர் கடன் ஆயிட்டு கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலலாம் இருந்திருக்காங்க.
அதனால நிறைய குடும்பத்துல பிரச்சனையும் இருந்திருக்கு. தொழில் இல்லாம நிறைய அவங்க என்னென்ன சந்திக்க கூடாதோ மான அவமானங்கள் எல்லாமே சந்திச்சிட்டாங்க விருச்சிக ராசிக்காரர்கள். ஆனா இந்த 2024ஆம் ஆண்டு வருகின்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா ஏராளமான செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்க வாய்ப்புள்ளது. அதாவது அவர்களுடைய உறுதியான வளமான இயல்பினால் நிறைய செல்வங்களை குவிப்பதற்கு பல்வேறு வாய்ப்புகள் வரப்போகிறது. அந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. எப்பொழுதுமே விருச்சிக ராசிக்காரர் ரொம்ப புத்திசாலித்தனம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா ஒரு சில நேரத்துல ஒரு நம்பிக்கையை இழந்துருவாங்க. இப்ப நீங்க நம்பிக்கையோடு செய்யுங்க. எந்த தொழிலை செய்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயமா அந்த தொழில்ல உங்களுக்கு பண வரவு நிறைய இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் விலகும். கவலையே படாதீங்க. ஏன்னா சில மாற்றங்கள் நிகழும் போது, கிரகத்தினுடைய மாற்றங்கள் நிகழும் போது கண்டிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்லதே செய்யும். கவலையே படாதீங்க. அடுத்தது மகரம். இந்த மகர ராசி நேயர்கள் 2024 இவங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை சந்திச்சவங்க தான். ஏழரை நாட்டு சனி வந்து இப்போ பொங்கு சனியாக இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மங்கு சனியோ இல்லை மூன்றாவது சனியோ இருந்திருந்தால் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க. அதே மாதிரி குரு பகவான் 3ல இருந்த வரைக்கும் அதுவும் பிரச்சனை தான். ஏன்னா சுபகிரகம் மறையக்கூடாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 2024 பண வரவு போதும்ன்ற அளவுக்கு வரப்போகிறது. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, மகர ராசிக்காரங்கள் நீதி நேர்மையோடு இருக்கணும். ஏன்னா சனி பகவானுடைய ஒரு வீடு. ஒழுக்கமான இயல்பு நிலையில் இவர்கள் இருந்து ஒரு தொழிலை செய்தால் செல்வத்தை குவிப்பதற்கு, நிதி செழிப்பை அடைவதற்கு இந்த தருணம் உங்களுக்கு துணை புரியும். இந்த 2024ஆம் ஆண்டு இவர்களை செல்வம் தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இப்பவும் சொல்றேன், நீதி நேர்மையோட எந்த ஒரு தொழிலை செய்தாலும் நீங்கள் லாபத்தை ஈட்டலாம். ஏன்னா சனி பகவான் நீதிமான். குறுக்கு வழியில போய் சம்பாதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது வேற விதத்துல போயிடும். கவனத்துல வச்சுக்கோங்க. அதனால இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு நிதி வரவு நீங்க எவ்வளோ போதும்னு சொல்றீங்களோ அந்த அளவுக்கு வரப்போகிறது. செல்வம் தேடி வரப்போகிறது. எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கஷ்டங்கள்லாம் விலகி வீடு, மனை, காரு இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை இதை தரப்போகிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.